டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட பரிசீலிப்பதாக மத்திய அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது குறித்து திமுக அரசு தெரிவித்த தகவல்களின் அடிப்படையில் மட்டுமே சுரங்கம் அமைப்பது குறித்த பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பொதுமக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து திமுக அரசு நாடகமாடிக் கொண்டிருக்கிறது என்றார். திமுக அரசின் தவறான முழுமையற்ற தகவல்களால் மதுரை அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் சூழல் உருவாகியுள்ளதாகவும், இது தொடர்பாக மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டிக்கு கடிதம் எழுதியதோடு மதுரை அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி உள்ளிட்ட கிராமங்கள் உள்ள பகுதிகளில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தது குறித்து தொலைபேசியில் அழைத்து டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முடிவை கைவிடுவதை குறித்து பரிசீலிப்பதாக உறுதியளித்துள்ளதாகவும் கூறியுள்ளதாகவும், எனவே விவசாயிகள் நலனுக்கு எதிரான எந்த செயல்பாடுகளையும் நமது பிரதமர் மேற்கொள்ள மாட்டார் என்பது உறுதி என அதில் தெரிவித்துள்ளார்.